மொழி வெறி தவறல்ல. மொழியின் பெயரால் நம்மை முட்டாளாக்குகிறவர்களை எதிர்த்து மொழி வெறி கொள்வது தவறல்ல. எங்களுக்கு தெரியாத வடமொழியை, தமிழர்களுக்கு தெரியாத வடமொழியை ஆண்டவன் பெயரால் அர்ச்சனை என்று சொல்லி திணிப்பது மொழி வெறி வெறியை விட மோசமானது. மொழி மௌடிகம் அது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், ஆண்டவனுக்கு தமிழில் சொன்னால் புரியாதுன்னு இதுவரையில் ஆண்டவனும் சொன்னதில்லை, ஆண்டவனுடைய உண்மையான அடியார்களும் சொன்னதில்லை. ஆண்டவனை அழுதழுது தொழுதவனெல்லாம் தமிழில் தான் பாடி தொழுதிருக்கிறான். அர்ச்சனை பாட்டே ஆகும்னு சுந்தரரே பாடியிருக்கிறார். சுந்தரருடைய பாடலை விட, அப்பருடைய பாடலை விட ஆழமான கருத்துள்ள வடமொழி ஏடு எதுவுமே கிடையாது. நான் இறைப்பற்று வேண்டுமா வேண்டாமா என்பதில் எனக்கு என்னுடைய சிந்தனையிலே சில வேறுபாடுகள் உண்டு. இறைப்பற்று கொண்டவர்களுக்கு எல்லை காட்டக்கூடிய தகுதி தமிழுக்குண்டே தவிர வடமொழிக்கு கிடையாது. வடமொழிக்கு மூன்று காரணத்தாலே கிடையாது. Sir C P Ramasamy Iyer அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தார்கள். அவர்கள் தேவார திருவாசகத்தில் ஈடுபாடு உடையவர்கள். வடமொழியிலே தகுதி வாய்ந்தவர். சச்சிவோத்தம என்ற பட்டம் அவருக்கு. ஆங்கிலத்திலே விற்பனர், திவானாக மட்டுமல்ல அட்வைசராக கூட இருந்தவர், அல்லது ஃபர்ஸ்ட் மெம்பராக இருந்தவர் சென்னை தமிழ் மதராஸ் மாகாணத்தில். அவர்கள் துணைவேந்தராக இருக்கிற போது தமிழிசை விழா ஒன்றிலே பேசுகிற போது அவர்கள் குறிப்பிட்டார்கள், இறை வழிபாட்டுக்கு ஏற்ற பாடல்களை கொண்ட ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது தமிழ்தான். தமிழிலே உள்ள அளவுக்கு உள்ளத்தை உருக்குகிற பாடல்கள் வடமொழியிலே கிடையாது என்றார்கள். இறை பற்று என்பதும் இறை வழிபாடு என்பதும் உள்ளத்தை உருக்குவதற்காகத்தான் என்பது சான்றோருடைய வாக்கு. ஆண்டவனிடத்தில் பேரம் பேசுவதற்கல்ல, வியாபாரம் நடத்துவதற்கல்ல, கமிஷன் ஏஜென்ட்டாக வைத்துக் கொள்வதற்கல்ல. கடவுளிடத்தில் என்ன காப்பாற்றணும்னு கூட கேட்டுக்கலாம், அது வேற, அது கெஞ்சுறது. ஆனால் கடவுள் வந்து புரோக்கர் அல்ல. கடவுள் என்பது ஒரு சிந்தனையினுடைய எல்லை. அந்த எல்லையை எதற்காக ஒருவன் தொட்டு பார்க்கணுன்னா அவனுடைய உள்ளத்தில் ஒரு பக்குவம் கிடைப்பதற்கு, இன்னும் சொல்லப்போனால் உருகிற உணர்ச்சி, இரக்க உணர்ச்சி, பண்பு வளர்வதற்கு அது மாணிக்கவாசகருடைய பாடலோ ஆழ்வாருடைய பாடலோ ஆண்டாளுடைய பாடலோ தரக்கூடிய அளவுக்கு வடமொழியால் தர முடியாது என்பதை சர் சி பி ராமசாமியர் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். நான் அவரை குறிப்பிடுவது அவருக்கு வடமொழியில் வெறுப்பு கிடையாது, அவரே சொன்னார். அதை விட இன்னும் முக்கியம், இங்கே இருக்கிற சாதாரண மக்கள், எளிய மக்கள் ஆண்டவனை வழிபட போனால் அவனுக்கு புரியாத வடமொழியில சொல்வது எந்த அறிவுடைமை? அந்த சமஸ்கிருதம் வேணுங்கிறவங்க அந்த சமஸ்கிருதத்தில் வழிபட்டுக்கிட்டோம், நான் அது தடுக்கலை. தமிழர்களுக்கு வடமொழியில் மந்திரம் சொல்லி தான் அதுதான் அர்ச்சனை மந்திரம்னு சொல்கிறது. தமிழர்களை அலட்சியப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, அதுக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்போ ஒரு ஆட்சியே தமிழை இந்த நாட்டில் உருவாக்கி இருக்கிறான். தமிழில் வட மந்திரங்கள் சொல்வதோ அல்லது அர்ச்சனை பாட்டு சொல்வதோ ஒன்றும் தவறல்ல. இன்னும் சொல்லப்போனால் அதில் யாராவது குசும்புத்தனமாகவோ குறும்புத்தனமாகவோ ஒரு அரசியல் சார்புள்ள கருத்தை சேர்த்திருப்பார்களே, ஆனால் தவறு கண்டிக்கத்தக்கது. மாணிக்கவாசகர் சொன்னது சொல்லட்டும், நாம் சொல்கிறது எதையும் சொல்ல வேண்டாம், அதில் அகவல் இருக்கு சொல்லட்டும், வடலூர் வள்ளலார் பண்ணு சொல்லட்டும். ஆண்டவனை சொல்கிறதுக்கு வார்த்தைகளாக இல்லை. ஆகவே அர்ச்சனைங்கிறது என்ன? வரிசையாக பேரளவு சொல்கிறது. அந்த அர்ச்சனைக்கு சகஸ்ரநாம அர்ச்சனைன்னா ஆயிரம் தடவை சொல்கிறது. இன்னும் சிலது கோடி அர்ச்சனைம்பாங்க. எத்தனை தடவை வேணாலும் சொல்லட்டுமே. இது தமிழில் சொன்னால் என்ன தவறு? இன்னும் சொல்லுவோன்னா பெயர் சொல்ல தமிழ் என்ன வடமொழி என்ன? வெங்கட்ராமையர் தமிழ்லேயும் த வெங்கட்ராமையர் தான், வடமொழியிலையும் வெங்கட்ராமையர் தான். பேரை சொல்லும்போது அப்புறம் இடையில வர்ற ரெண்டு வார்த்தையை எதுக்கு சமஸ்கிருதம்? இல்லை, சமஸ்கிருதத்தில் சொன்னதுனால எந்த கோயிலையும் இடி விழாமல் இருந்ததா? எந்த கோயிலையும் திருட்டு போகாமல் இருந்ததா? சி எம் ராமச்சந்திரன் செட்டியார்னு கோயம்புத்தூரில் இந்து அறநிலையத்துறையினுடைய முதல் கமிஷனராக இருந்தார். அவர் எழுதின புத்தகமே கோயில் பூனைகள்னு எழுதினார். வடமொழியில் மந்திரம் சொல்லிட்டு தான் கோயிலில் பல சாமான்கள்லாம் காண போச்சு. அதுக்கு மேலே விளக்கம் வேண்டாம். அதனால் சமஸ்கிருத மந்திரத்தினால கோயிலும் ஒன்றும் காப்பாற்றப்படல, ஆண்டவனும் காப்பாற்றப்படல. இன்னும் சொல்லப்போனால் தமிழில் சொல்லுவது பகுத்தறிவு கொள்கை அடிப்படையில் கட்டாயம் இல்லை. ஏன்னா ஆண்டவனை வழிபடுறதே வேண்டாம்னு சொன்னவர் பெரியார். அதுக்காண்டா தமிழில் சொல்லணும்னு கேட்பார் அவர். ஆனால் அது உரிமை, மக்களுடைய உரிமை. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது நிரந்தரமான கொள்கை, நிலைநாட்டப்பட வேண்டிய கொள்கை. ஜாதியை நம்பாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். மத வேறுபாடுகளை அடிப்படையில் மக்களை அணுகாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் பணக்காரன் ஏழை என்பதற்காக கூட யாரையும் வேறுபடுத்தி நடத்தக்கூடாது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இவைகளெல்லாம் எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது. அது மக்களிடத்திலே ஒரு அளவுக்குத்தான் பரவி இருக்கிறது, முழு அளவுக்கு பரவவில்லை. அதே போல தாய்மொழி பற்று என்பது எல்லா மக்களிடத்திலும் இயல்பாக அரும்ப முடியாத அளவுக்கு அவருடைய சூழ்நிலை தாக்கம் இருக்கிறது. தமிழ் மொழியினிடத்திலே நான் பற்று வைத்திருக்கிறேன், ஒரு புலவர் பைத்து பற்று வைத்திருக்கிறார், ஒரு கல்லூரி மாணவர் பற்று வைத்திருக்கிறார் என்று சொல்வதைப் போல எல்லா மக்களுடைய நிலையும் இல்லை. தமிழை அவர்கள் வெறுக்கவில்லை, தமிழை அவர்கள் புழங்கக்கூடாதுன்னு கருதலை. தங்களுடைய பிள்ளைகள் பிழைப்பதற்காக கழை கூத்தாடி தன்னுடைய பிள்ளைய ஒரு கயிற்றில் கட்டி அறுபது அடி அளவுக்கு சுற்று சுற்றுகிறார். கழை கூத்தாடி பிழைப்பு அவன் பிள்ளையை கயிற்றில் கட்டி சுற்றுவது. அதே போல தங்களுடைய பிள்ளை பிழைக்க வேண்டுமானால் இந்த நிலையிலே ஆங்கிலம் படித்தால்தான் அந்த பிள்ளை பிழைக்க முடியுங்கிற ஒரு தவறான, அல்லது அவருடைய சூழ்நிலையில் அது தவிர வேற எதையும் அவரால் எண்ணி பார்க்க முடியாத நிலையில் இருக்கிற காரணத்தால் அதை செய்கிறார்.